ரொம்ப நாளாக இந்த வீடியோ வந்து நான் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் கொசு வராமல் இருக்கிறக்காக மெயின் டோர்லேயும் சரி, ஒவ்வொரு ஜன்னல்லையும் சரி இந்த மாதிரி Mosquito Door வந்து போட்டிருக்கோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போட்டிருந்தது மஸ்கிட்டோ நெட்டு மாதிரி போட்டிருப்போம். அதை வந்து ஒவ்வொரு தடவையும் நான் கழட்டி மாட்டும் போது அது வந்து சீக்கிரம் கிழிஞ்சிருச்சு. அதாவது இப்போது நீங்கள் பார்க்குற இந்த இது வந்து டோர் வந்து Mosquito Door வந்து நான் 3 இயராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மாதத்தில் 2 தடவை, முடிஞ்சால் 3 வாரத்துக்கு ஒரு தடவை எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டஸ்ட் ஆகிடும். ஏன்னா நம்ம வந்து பகலில் வந்து ஜன்னலை திறந்து வச்சுருவோம். அப்போ வர டஸ்ட்டெல்லாம் இந்த இதில் தான் படும். இதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறதுனால இந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் க்ளீன் பண்ணாததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 வாரம் 3 வாரத்துலேயே ரொம்ப டஸ்ட் ஆகிடும். இந்த மாதிரி எடுத்து ஃபிட் பண்ணி இதை வந்து லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க, நம்ம லாக் பண்ணிக்கலாம். முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்துருந்தீங்கன்னா, முதல்ல வந்து மஸ்கிட்டோ நெட்டு மாதிரி இருந்தது. நான் 1 இயர் தான் யூஸ் பண்ணேன். 1 இயர் ஒன்ஸ் வந்து அது கிழிஞ்சிரும், அடிக்கடி நம்மளுக்கு வந்து செலவு வச்சுட்டே இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக நம்மளுக்கு கேரி பண்ணுறதுக்கு ஈஸியாக, க்ளீன் பண்ணுறதுக்கும் வசதியாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம லைஃப் டைம் வருது. இப்போ நான் 3 இயர்ஸாக இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுவே வந்து மஸ்கிட்டோ நெட்டு மாதிரி போட்டிருந்தேன்னா நான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா மாட்டுற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவு வந்து ஒன்று தான். இது வந்து அதை விட காஸ்ட்லி, கொஞ்சம் காஸ்ட்லி, பட் நம்மளுக்கு லைஃப் கொடுக்குது. இந்த மாதிரி நம்ம லாக் பண்ணி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லாக் பண்ணி விட்டுட்டு ஜன்னலை மட்டும் திறந்து விட்டுட்டோம்னா காற்று நம்மளுக்கு வரும், கொசு தொல்லை இருக்காது. இது வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் இதாக இருக்குது. அந்த மஸ்கிட்டோ இது வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணும்போது அதில் பின் அடிச்சிருப்பாங்க, சைடில் ஸ்டாப்லர் பின் அடித்து தான் நம்ம ஜன்னலில் ஒட்ட வச்சுருப்பாங்க. அது கையெல்லாம் குத்தும் கிழிக்கும். இது வந்து அந்த மாதிரி இல்லை. இதை வந்து சோப் ஆயிலில் நம்ம கொஞ்சம் நேரம் வந்து ஒரு 1 ஹவர் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து அழுக்கு போயிடும். அதுக்கப்புறம் வந்து ஜன்னலை தொடச்சி விட்டுட்டு இந்த மாதிரி மாட்டி விட்டுறலாம். மாதத்தில் 2 தடவை இல்லை 3 வாரத்துக்கு ஒருக்கா கூட, எனக்கு டைம் இல்லைன்னா 3 வாரத்துக்கு ஒருக்கா கூட இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி நான் மாட்டிடுவேன். இது என்னென்னா வீட்டில் குழந்தைங்க இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து மெயின் டோருக்கு கூட இதே மாதிரி தான் நான் டோர் செட் பண்ணியிருக்கோம். குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது இப்போ கொசுனால தான் டெங்கு அது இது நல்லா வருது. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து ஈயோ பல்லி பூச்சி எதுவுமே வந்து இந்த மாதிரி வராது. அந்த மேட்லேயுமே அந்த மாதிரி பிரச்சனை இல்லை, கொசு இதுலேயுமே மேட்லேயுமே அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. பட் ஆனால் அது என்னென்னா நம்மளுக்கு லைஃப் கிடைக்காது. அதை கழட்டி க்ளீன் பண்ணுறது ஒரு அந்த அளவுக்கு இது மாதிரி கம்ஃபர்டபுளாக இல்லை. பாருங்கள், இது மாதிரி நம்ம வந்து அதை மாட்டி விட்டுட்டு இந்த மாதிரி லாக் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை வந்து நம்ம இப்படி லாக் பண்ணி விட்டுறலாம். லாக் பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும், டோர் இருக்கிற மாதிரியே வந்து தெரியாது. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இப்போ பாருங்கள், இந்த மாதிரி திறந்து விட்டுட்டு நம்ம ஜன்னலை கூட திறந்து விட்டுக்கலாம். பகல் டைம் ஃபுல்லாகவே நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜன்னலை திறந்து வச்சுருவேன். நைட்டு தூங்கும்போது மட்டும் இந்த ஜன்னலை நான் க்ளோஸ் பண்ணிடுவேன். எனக்கு இந்த ஜன்னலை தள்ளுறதுக்கு கூட சக்தி இல்லாமல் இருக்குது, டைட்டாக இருக்குது ஜன்னல். அதுதான் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பகல் டைமில் இந்த மாதிரி திறந்து வச்சுட்டு இதை லாக் பண்ணி விட்டுட்டோம்னா நீட்டாக இருக்கும். டஸ்ட்டு படும் அடிக்கடி, ஆனால்